ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்று தேய்பிறை சங்கடகரா சதுர்தசி தினமுங்க. இந்த நாளில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் அவருக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறப்ப நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து நம் துன்பங்கள் அனைத்தும் கரைந்து போகுங்க. வளர்பிறை சங்கடகரா சதுர்தசி அன்று நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும், தொழில் நல்லா விருத்தி அடையும். நம்ம ஏதாவது ஒன்று வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிற காரியத்திற்காக வளர்பிறை சங்கடகரா சதுர்தசியில் வழிபாடு செய்யலாம். செல்வம் சேரணும், சொத்து சேரணும், நம் இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்கணும், நல்ல சந்தோஷமான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா வளர்பிறை சதுர்தசியில் வழிபாடு செய்வது நல்லதுங்க. பௌர்ணமிக்கு அடுத்து வரும் தேய்பிறை சதுர்தசியில் நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தால் நம் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். விநாயகர் பெருமான் என்றாலே சங்கடங்களை தீர்ப்பவர், நம்மளுடைய பாவங்களை போக்குபவர். முழு முதற் கடவுள் விநாயகர் பெருமானை தினம்தோறும் வழிபாடு செய்வது நல்லது. நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம முதல் முதலாக தொடங்குகிற காரியங்கள், நம்ம என்ன ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் எந்தவித தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் நிச்சயமாக அந்த காரியத்தில் எந்த விதமான தடங்களும் வராதுங்க. விநாயகர் பெருமானை தினம்தோறும் வழிபாடு செய்தால் எல்லா விதமான நலங்களையும் பெறலாம். விநாயகர் பெருமானை தினம்தோறும் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடியதுங்க. நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும், முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலும், சிவபெருமானை வழிபாடு செய்தாலும், நமக்கு இஷ்டமான குலதெய்வங்களை வழிபாடு செய்வதாலும், நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை முதல்ல வழிபாடு செய்துட்டு தான் மற்ற எந்த தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ தான் நம்ம இந்த தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கான முழுமையான பலன் கிடைக்கும். நமக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், முருகப்பெருமானை தவிர நான் வேறு யாரையும் வழிபாடு செய்ய மாட்டேன், முருகன் தான் என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொல்கிறவங்களும் கூடி முருகப்பெருமானுடைய அண்ணனான விநாயகர் பெருமானை முதல்ல நினச்சி அவருக்கு ஒரு நாமத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு அதன் பின் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் முருகனின் அருளை நிச்சயமாக பரிபூர்ணமாக பெறலாம்ங்க. இன்று தேய்பிறை சங்கடகரா சதுர்தசி. இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு உரிய அற்புதமான இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். வெறும் மூணே மூணு முறை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக தடங்கள் அனைத்தும் நீங்கும், கவலைகள் அனைத்தும் நீங்கும், நம்ம எடுக்கிற காரியம் அனைத்தும் வெற்றி பெறுங்க, நம்முடைய துன்பம் அனைத்தும் நீங்குங்க. இந்த மந்திரம் சொல்லி விநாயகர் பெருமானை நாம் வழிபாடு செய்தால். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்திகி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை மூன்றே மூன்று முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.